அனைவருக்கும் மதிய வணக்கம்ங்க. இப்போ எங்கே இருக்குன்னா கோயில்பாளையம் பக்கத்தில் மசக்கவுண்டன் செட்டிப்பாளையம் செந்தாம்பாளையம் சைட்டில் இருக்கிறேன். வீட்டுக்கு சைடில் பண்ணியிருக்கோம் கார் பார்க்கிங். இது இது வந்து த்ரீ கார்னர் போட்டிருக்கிறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். பின்னாடி த்ரீ கார்னர்னு சொல்லுவாங்க. நம்ம மஞ்சள் டைப்னால் நாலு பக்கம் டேப்பர் பண்ணுவோம். இது வந்து செவுத்து வந்து த்ரீ கார்னர், ரெண்டு பக்கம் ஏ டைப் மாதிரி வந்துட்டு முன்னாடி வந்து த்ரீ மூணு பக்கம் மாதிரி பண்ணியிருக்கிறோம். வீட்டுக்கு சைடில் பண்ணியிருக்கோம். சைட் வந்து மசக்கவுண்டன் செட்டிப்பாளையம் செந்தாம்பாளையம் சைட்டில் இருக்க வீட்டுக்கு சைடில் பண்ணியிருக்கோம். Agasthya tile roof, வாழ்க வளமுடன். கீழே வந்து பார்த்திங்கன்னா பூவோடு வந்து தாமரைன்னு சொல்லுவோம். இதுலேயும் நிறைய டிசைன் இருக்குது. கிளைண்ட் எது கேட்குறாங்களோ அதை நம்ம போட்டு கொடுக்குறோம். சீலிங் டைப்பில் பண்ணியிருக்கிறோம். சென்டர் வந்து பிளாட் பண்ணியிருக்கிறோம், பார்த்தீங்கன்னா தெரியும். சைடில் வந்து வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணோடு டேப்பர் பண்ணி பண்ணியிருக்கிறோம். Agasthya tile roof, வாழ்க வளமுடன். நன்றிங்க.